எங்களது வீட்டு ஒரு அரளி மரம், அரளி பூ மரம் இருக்கிறது. அதில் ஒரு ஜோடி காகங்கள் இருக்கிறது. நான் ஏதாவது காலை நேரத்தில் சாப்பிடும் பொழுது அங்கே வந்து நிற்கும். இருப்பதை ஏதாவது கொடுப்பேன், அது சாப்பிட்டுவிடும். அப்படி இந்த இரண்டு காகங்களையும் பார்க்கும் பொழுது என் மனதில் என்ன தோன்றியது என்பதைத்தான் நான் இந்த பதிவாக பதிவிட விரும்புகிறேன். அது என்ன என்றால், பொதுவாக பெண் காகம்தான் முட்டையிடும், ஆண் காகம் இந்த கூட்டை உருவாக்கும். அதுக்காக முட்டையிடுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பே அப்படி என்று தான் எனக்கு தெரிகிறது. சில நாட்களாகவே அதை பார்க்கிறேன். அந்த அரளி மரத்திலே காய்ந்து போன அந்த சின்ன சின்ன குச்சி இருக்கிறதல்லவா, அதை வாயாலே மூக்கில் இல்லையா, அதாலே உடைத்து உடைத்து கொண்டு போய் எந்த இடத்தில் சேர்க்கிறது என்று தெரியவில்லை, அதை சேர்க்கிறது. அது ஒரு மாதத்திற்கு முன்பு என்றே நான் நினைக்கிறேன். இதில் என்ன விஷயம் என்றால், ஒரு ஆண் காகம் பெண் காகத்திற்காக அது அந்த கூடை கட்டுகிறது. பெண் காகம் அது அங்கே முட்டையிடும் ஒரு பாதுகாப்பான இடத்தில். அந்த கூட்டின் அருகே யாராவது சென்றால் அந்த காகம் குத்த வரும். ஒரு முறை இருமுறை என்னுடைய தலையிலே கூட குத்தி விட்டது. நாம் எல்லாம் கொட்டு என்று சொல்வோம். கை வைத்து கொண்டு, விரலை வைத்து கொண்டு தலையிலே முட்டியிடுவோம், நல்லா குட்டுவோம். அதுபோல இந்த காகம் அதற்கு யாராவது தொந்தரவு செய்ய வருகிறார்கள் என்று தெரிந்தால் அது தலையிலேயே குத்தும் வந்து. அதனுடைய அழகு இருக்கிறது அல்லவா, மூக்கு, அதால் வந்து குத்தும். அந்த அறிவு சொல்லக்கூடிய முக்கியமான விஷயமே அறிவுதான். ஒரு காகம் என்று சொல்லுகிறோம், சர்வபட்சினி பறவை என்று சொல்வார்கள். எதையும் அது சாப்பிடும். ஏதாவது ஒரு எலி செத்து கிடந்தால் அதை குத்தி குத்தி அதன் உள்ளே இருக்கக்கூடிய குடல் மற்ற எல்லாவற்றையும் திங்கும். வேறு ஏதாவது நாம் கொடுக்கிறோம் அல்லவா, அதையும் சாப்பிடும். மீன் அது ரொம்ப பிடித்த விஷயம், அதை அறிந்து போகிறார்கள் அல்லவா, அதையெல்லாம் அழகாக எடுத்துக்கொண்டு போய் சாப்பிடும். இப்படி இந்த காகத்திற்கு காக்கா காக்கா ஒரு சமீபத்தில் கூட இன்று நான் இதே உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் சென்று வந்தேன். சென்று திரும்பி வரும் வழியிலே ஒரு பேருந்தில் அவர்கள் காக்கா என்ற ஒரு பாடலை எழுதியிருக்கார்கள். அதை ஞாபகப்படுத்தவில்லை, எடுத்துக்கொள்கிறேன் அதை. அது அந்த அளவிற்கு திருவள்ளுவருக்கு கூட இந்த காகத்தை பற்றி தெரிந்திருக்கிறது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை தேடி பிடித்து அந்த பாடலை நான் எழுதப் போகிறேன். முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த காக்கை காக்கா என்று சொல்கிறோமே, அதனுடைய அறிவு எவ்வளவு இந்த சாதாரண மனிதனுக்கு கூட இல்லை. அதுதான் ஒரு வேதனையான விஷயம். ஒரு காக்காய்க்கு கூட கூடு கட்ட தெரிகிறது. அதை பாதுகாப்பாக எப்படி செய்வது என்ற அந்த அறிவு அதனுடைய பறவைதானே அது, அதற்கு அந்த அறிவு இருக்கிறது. இது போல பல பறவைகள் கூடு கட்டுகிறது. தூக்கணாங்குருவி நல்ல ஒரு விளக்கம், அது பார்க்கலாம். இது போன்ற இந்த காகத்திற்கு பறவைகளுக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட இந்த 6 அறிவு படைத்த மனிதர்களுக்கு இல்லை என்பதுதான் ஒரு வேதனையான விஷயம்தான். அதற்காகத்தான் காகத்தை எடுத்துக்கொண்டு அதை உதாரணமாக வைத்து இந்த காணொளியை நான் செய்கிறேன். அதை பாரதியாருடைய பாடலில் தொடங்கி இப்பொழுது காகத்துடன் அது முடிவடைகிறது. அந்த பாடல் எங்கே இருக்கிறது என்று, எதை பற்றி இருக்கிறது என்று தேடி எடுத்து அதுவும் அதை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்தில் பதிவிடுவேன். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும். உடற்பயிற்சி செய்வது, நடைப்பயிற்சி செய்வது நல்லது. காலையிலும் மாலையிலும் நம் உடல் நலத்திற்கு நல்லது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.